அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். இறந்தவர்கள் நாள்தோறும் தினந்தோறும் உங்களோடு தொடர்பில் இருந்து வருகிறார்கள், தொடர்பு கொண்டு வருகிறார்கள். அவங்க எங்கேயும் போயிடல. நீங்க என்ன நினைக்கிறீங்க? இறந்துட்டாரு, அவருக்கும் நமக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை, முடிஞ்சு போச்சு எல்லாம், இந்த சாப்டர் க்ளோஸ்ன்னு நினைக்கிறீங்க இல்லையா? கிடையாது. அவர்கள் பூமியில் உங்களோடு உங்கள் குடும்பத்தில் எப்படி வாழ்ந்தாங்களோ அதே உறவு முறைகளை இப்போதும் அவர்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அவங்க உங்களோட பேசுறாங்க, உங்களுக்கு பல அறிவுரைகளை கூறுகிறார்கள், பல அட்வைஸ் பண்றாங்க, பல வழிகாட்டுதல்களை அவர்கள் தருகிறார்கள், உங்களுக்கு ஆறுதல் தருகிறார்கள், ஆலோசனைகளை கூறுகிறார்கள், உங்கள் மீது அக்கறையாக அன்பாக இருக்கிறார்கள். ஆனா அவர்கள் பேசுவதை நம்மால கேட்க முடியல. ஏன் கேட்க முடியலன்னா, நம்முடைய செவியானது, காதானது அவர்களுடைய குரலை கேட்கின்ற அளவுக்கு மிக உன்னிப்பாக நுண்ணியத்தனத்தில் வேலை செய்யவில்லை. அதனால்தான் அவங்க பேசுறது, அவங்க சொல்றது, அவங்க குரல், அவர்களுடைய சத்தம் உங்களால கேட்க முடியல. அதுக்கு காரணம் என்னன்னா, நீங்கள் மன அலைகளோடு மன செயல்களோடு நீங்க இருக்கிறீங்க. உங்க மனம் இருக்குது பாருங்க, அது தொடர்ந்து செயல்பட்டு கொண்டே இருக்குது. அந்த மன இரைச்சல் தான், மன கத்தல் தான், மனத்தினுடைய சத்தம் தான் உங்களுக்கு அதிகமா இருக்குதே தவிர அவர் பேசுகின்ற குரலின் சத்தம் உங்களுக்குள்ள வரல. அதை வராத கேட்க முடியாத அளவுக்கு யார் செய்யறீங்கன்னா நீங்களே தான் செய்துக்கிறீங்க. உங்க மனம் ஏதாவது ஒன்று நினைத்தபடி இருக்கிறதா? மனம் எப்போ வேலை செய்துக்கினே இருக்குதா? மனம் எதையாவது எண்ணியபடியே இருக்குதா? ஏதாவது சிந்தித்தபடியே இருக்குதா? மனம் எப்பனா அமைதியா இருக்குதா சொல்லுங்க? கிடையாது. மன இரைச்சலே அதிகமா இருக்கும்போது அவருடைய குரல் உங்களால எப்படி கேட்க முடியும்? முடியாது.
பல பேர் அவங்க பேசுறாங்கன்றீங்க, ஆனா எங்களால் கேட்க முடியலையே அப்படின்னா நீங்க எப்ப அமைதியா இருக்கிறீங்க? நாங்க அமைதியா தான் இருக்கிறோம். மன அமைதியா இருக்குதா? எப்போ உங்க மனம் செயல்படாமல் அமைதியாக, சலனமற்று, நிசப்தமாக, மௌனமாக இருக்கிறதோ அந்த நிமிடம் அவருடைய குரல் மிக சன்னமாக உங்களுக்கு கேட்க ஆரம்பிக்கும். நம்ம மனம்தான் அமைதியாவே இல்லையே. எப்ப நம்ம மனம் அமைதியா இருக்குது? ஆழ்ந்த உறக்கத்தில் தான் மனம் அமைதியா இருக்குது. பல பேருக்கு அந்த உறக்கமும் வரதில்லை இல்லையா? அவர் இறந்ததுல இருந்து எங்களுக்கு தூக்கமே வரலைங்க. அவரையே நினைச்சபடி இருக்கிறமே தவிர அவர் இப்ப எங்க கூடவே இருக்கிற மாதிரி தான் இருக்குது. அந்த பிரிவை எங்களால தாங்க முடியல. அப்படி கண்ணை மூடுனா அவர் உருவம் தான் எங்களுக்கு வருது அப்படி சொல்றீங்கல்ல. அப்போ இரவு தூக்கத்திலும் உங்கள் மனம் அமைதியா இல்லை, ஏதாவது எண்ணியபடி சிந்தித்தபடி இருந்து கொண்டே இருக்கிறது. குளத்துல தொடர்ந்து கல்லை போட்டுக்கினே இருந்தோம்னா அந்த குளத்துல அலவரிசை வந்துக்கினே வந்துக்கினே இருக்கிற மாதிரி உங்களுடைய மனம் ஏதோ ஒன்று நினைத்து கொண்டு சத்தம் போட்டுக்கொண்டே இருக்கிறது, இரைச்சல் வந்து கொண்டே இருக்கிறது. அதனால் உங்களால் மற்றவர்களுடைய குரலை கேட்க முடியல. நீங்க எதையோ ஒன்று நினைச்சுன்னு உட்காந்து இருக்கிறீங்க. ஒருத்தர் வந்து கூப்பிடுறாரு கூப்பிடுறாரு, ஆனா உங்க காதுல விழல. அவர் கிட்ட வந்து உங்க உடம்பு ஒரு உழுக்கு உழுக்கிறாரு. அப்பதான் கூப்பிட்டீங்களா, எதையோ நினைச்சுன்னு உக்காந்துன்னு இருந்த, அதனால உங்க குரல் எனக்கு கேட்கல சொல்றீங்கல்ல. அப்போ இறந்தவர்கள் குரலும் கேட்க முடியும். ஆனா ஏன் கேட்க முடியலன்னா உங்கள் மனம் அமைதியாக இல்லை. உங்கள் மனம் எப்போது அமைதியாக ஆகிறதோ, அந்த மனதை எப்போது நீங்கள் அமைதிப்படுத்துகின்ற செயலை செய்கிறீர்களோ, அந்த செயலை நீங்கள் செய்துவிட்டால் அவருடைய குரலை நீங்கள் கேட்க முடியும், அவர்களுடைய ஆலோசனையை நீங்கள் பெற முடியும், அவர்களுடைய வழிகாட்டுதலை நீங்கள் பெற முடியும், அவர்கள் கூறுகின்ற அறிவுரைகளை நீங்கள் கேட்க முடியும், அவங்க சொல்ற செய்திகளே உங்களால உணர முடியும், கேட்க முடியும். இப்போ நீங்க சத்தம் போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா அவர் குரல் கேட்காது. உங்களுடைய மன பிரிக்குவன்சி அலறிக்கொண்டே இருக்கிறது, சத்தம் போட்டுக்கொண்டே இருக்கிறது. இந்த அலாரம் தொடர்ந்து மணி அடிச்சுன்னு இருக்குது. அதனால அங்கிருந்து வரக்கூடிய குரல் உங்கள் செவிகளில் விழுவது இல்லை.
அப்போ நீங்கள் மனதை அமைதிப்படுத்துவதற்குண்டான பயிற்சி ஒரு நாள்ல வந்துடாது. உங்க மன ஒரு நாள்ல நீங்க மனதை அமைதியாக்க முடியாது. அது தொடர்ந்து சில மாதங்கள் நீங்கள் அந்த பயிற்சியை செய்யணும். அதுக்கு தியானம் தான் முக்கியம். அந்த தியானம் உங்களுக்கு பல்வேறு விதமான விஷயங்களை உணரச் செய்யும். ஆழ்ந்த தியானத்தில் மனம் அமைதியா இருக்கும்போது அவர்களுடைய குரல் மிக மிக தெளிவாக உங்களுக்கு கேட்க ஆரம்பிக்கும். ஏன்னா அப்போ செவித்திறன் மிக நுண்ணிய ஆற்றலை பெற்று விடுகிறது. இப்போ மனசை அமைதியா வச்சிருக்கிறதுக்கு பயிற்சி பண்ணுங்க. அது உடனே வராது. ஆனா தொடர்ந்து சில மாதங்கள் பயிற்சி எடுத்து பாருங்க. எங்கன்னா போய் தியானம் கத்துக்குங்க. மனசை அமைதியான நிலைக்கு கொண்டு வாங்க. அப்போ அந்த சத்தம் மிக மிக மெதுவாக சன்னமாக வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்திற்குள் தெளிவாக அவர்களுடைய குரலை உங்களால் கேட்க முடியும் என்பது உண்மை. இதை நம்புங்க. சந்தோஷம்.